ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தஜைக சிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. பூதம் சரஷ்ட மகதாஹ்வஜ பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷ முனிம் பிரணதோஸ்மி நித்யம். மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிஹ சர்வம் யதேவ நியமேன மதன்வஜானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகளம் பிரணமாமி மூர்தனா. கலயாமி கலித்வம்சம் கவிம் லோகதிவாகரம் யஸ்ய கோபிப்ரகாசாபிஹ ஆவித்யம் நிகதம் தமஹ. வாழி பரகாலம் வாழி கலிஹன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். திருநெடுந்தாண்டகம் என்கின்ற திருமங்கை மன்னனுடைய திவ்ய பிரபந்தம் மிகவும் ஆச்சரியமான பிரபந்தம் இது. சில நாட்களுக்குள்ளே நாம் அதை காலட்சேபம் பண்ண முடியாது. திருப்பாவை எப்படி ஒரு மாசம் முப்பது பாசுரங்களும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாசுரம் என்று உபன்யாசங்கள் செய்கிறார்களோ அதுபோல திருநெடுந்தாண்டகத்தை ஒரு நாளைக்கு ஒரு பாசுரம் என்று ஒரு மாசம் உபன்யாசம் பண்ணினாலும் தகும்.
காரணம் என்னன்னால் விஷய காம்பீரியமும் ரசமும் நிரம்பிய பிரபந்தம். ஒரு பாசுரத்துக்கு போராது, நமக்கு இருக்கிற ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு பாசுரத்துக்கு போராது. அவ்வளவு அர்த்த புஷ்டிகளும் அழகும் நிரம்பின பிரபந்தம். இதுக்கு வியாக்கியானமும் அப்படியே இருக்கு. சுவாமி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானமும் அதி கம்பீரமாகவும் மிகவும் ரசமாகவும் அமைஞ்சதாகிய ஒரு உயர்ந்த பிரபந்தம். அதுல பிரவேசிக்கும் பாக்கியத்தை பெற்றோம். இதுக்கு முன்னாடி திருக்குறுந்தாண்டகம் என்கின்ற பிரபந்தத்தை தான் நேற்று வரை சேவிச்சென்றிருந்தோம். இதுக்கு அடுத்த பிரபந்தமாக இதுல பிரவேசிக்கிறோம். பகவத அனுபவத்தினுடைய மேலீட்டினாலதான் இப்பேற்பட்ட பிரபந்தங்கள் ஆழ்வார்களுடைய திருவாயில வருகிறது. ஸ்ரீரங்கத்துல கூரத்தாழ்வானுடைய குமாரராக ஸ்ரீ பராசர பட்டர் என்கின்ற ஒரு பெரிய மகான் இருந்தார். சர்வசாஸ்திரங்களும் சிறு வயதிலிருந்தே அறிந்தவர் எம்பெருமானுடைய அருள்னாலே. அதுவும் கூரத்தாழ்வான போன்ற ஒரு ஞானி கிடையாது. அவருடைய புத்திரர் என்று சொன்னால் எப்பேற்பட்ட ஒரு ஞானம் இவருக்கு இருக்கணும். ஒரு நாள் நம்பெருமாள், அதாவது ரங்கநாதன், பட்டரை அனுப்பிச்சு ஒரு வேதாந்திய திருத்தி ஆட்கொள்ளும்படி பெருமாளே நியமிச்சார். பெருமாளுடைய நியமனத்தினாலே அந்த வேதாந்தியினிடத்திலே இவர் வாதாடுவதற்காக சென்றார். அவர் ஒரு வரட்டு வேதாந்தி. அவரை பக்தி மார்க்கத்துக்கு திருத்தனம் என்பதற்காக பெருமாளே சங்கல்பிச்சாரானா அதுல ஏதோ ஒரு விசேஷம் இருக்கணும். இவர் புறப்பட்டு போனார். அவருக்கும் பல சிஷ்யர்கள் உண்டு. இவர் இங்கேந்து போய் வாதாடுவதற்காக வந்தேன் என்று சொல்றார். அப்பொழுதெல்லாம் வித்வான்கள் பிற வித்வான்களிடத்திலே வாதாடுவதற்கு போகிற வழக்கம். தன்னை விட மட்டமானவனிடத்துல போய் வாதாடி வந்தா தன்னுடைய பெருமை உலகத்துல பிரசித்தமா இருக்காது. தன்னை விட பெரியவனோ என்று சந்தேகப்படும்படியான ஒரு பெரிய வித்வானிடத்துல போய் வாதாடி வெற்றியோட வரணுமானால் அவ்வளவு தன்னம்பிக்கை தனக்கு வேணும். இப்பொழுது இருக்கிற வித்வான்களெல்லாம் அப்படி வாதாடுவதற்கு போகிறது இல்லை. தன்னோட யாராவது வாதாட வந்துடப் போகிறார்களே அப்படின்னு கூட பயப்படுவார்கள். அதனாலே வாக்கியார்த்த சதஸ் இல்லாதபடியே தன்னை ஒரு பெரியவனாக நினைத்து கொண்டு இருக்கிறது தற்காலம். யாராவது படிக்கிற மாணவர்களை மட்டிலும் பழக்குவதற்காக வாக்கியார்த்தம் சொல்ல விட்டுட்டு ரொம்ப பெரியவர்கள் என்று மதிப்பு பெற்றவர்கள் அதற்கு சாட்சியாக மட்டிலும் இருந்து மார்க்கு போடுறவர்களாக மட்டும் இருப்பாளே தவிர, பெரியவர்கள் ஒத்தருக்குத்தர் வாதாடினாதானே வித்தியார்த்திகளுக்கும் எவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு தெரியும்.
அப்படி வாதாடுவதில்லை இப்பொழுது. அப்பொழுதெல்லாம் சும்மா இருக்க மாட்டார்கள். அதனாலேயே வித்வத்து காப்பாற்றப்பட்டது. அரகுர வித்வான் தலையெடுக்கவே முடியாது. தலையெடுக்க வேண்டாமே, பூர்ண வித்வத்து வரும் இல்லையா? அப்படி வித்யையை காப்பாற்றின காலம். மேலும் இவரை பக்தி மார்க்கத்துக்கு திருத்தணம் என்று பகவானுடைய சங்கல்பத்தினாலேயே வந்திருக்கிறார். அவருடைய சிஷ்யர்கள் சிலர் உமக்கு என்ன சாஸ்திரத்திலே யோக்கியதை உண்டு என்று கேட்டுவிட்டார் பட்டரிடத்துல. உடனே பட்டர் சர்வசாஸ்திரத்திலேயும் யோக்கியதை உடையவர்.